நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் சோனாலிக்கும் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ, இது இருக்கு பாரு.
வாவ் அங்கிள், இது Thank you uncle.
You are most welcome Sonali.
சரி, துணிமணி எல்லாம் வாங்கியாச்சு. இப்ப அடுத்து பட்டாசு.
ஆ,
பட்டாசு எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துருவீங்கல்ல?
கண்டிப்பா.
ஃப்ளவர் பாட் நிறைய வாங்கிட்டு வாங்க. அப்புறம் ஸ்வீட்டுக்கு அந்த துப்பாக்கி இருக்குல்ல, அது வாங்கிட்டு வாங்க. இல்லனா என்ன ஒரு வழி பண்ணிடுவாவ.
சரி, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
மறக்காம சங்கு சக்கரம் வாங்கிட்டு வாங்கண்ணா.
அப்புறம் எப்பவும் எனக்கு பிடிச்ச ராக்கெட்டா வாங்கிட்டு வருவேன்.
இலேஷ் வேண்டாம். போன வாட்டி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கல்லமா? மஞ்சு ஆண்டியோட பியூட்டிஃபுல் வீட்ல ராக்கெட் போய் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய கலாட்டா பண்ணிட்டாங்க.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அவங்களோட பியூட்டிஃபுல் கர்டன் எரிஞ்சு போச்சு.
இந்த கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புசானம் இதுவே போதும்.
இல்லடா, பேசாம நீ ஒரு வேலை பண்ணு. உன் ரூம்ல உட்கார்ந்து அப்படியே கம்பி மத்தாப்பு சுத்திட்டே இரு.
சங்கு சக்கரம் புஸ்வானமா? இவன் என்ன கிழவன் சொல்றான்.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம். இலேஷண்ணா, இந்த தடவை நம்ம ஆட்டம் பாம் வாங்கிட்டு வரலாம்.
ஆஃப் கோர்ஸ் வாங்கியே ஆகணும்.
இல்ல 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 இல்ல, ஆட்டம் பாம்லாம் எதுவும் வாங்க கூடாது. ஃப்ளவர் பாட், சங்கு சக்கரம் அது வரைக்கும் போதும்.
அம்மா
இல்ல, வெடி சத்தம் அதிகமா இருந்ததுன்னா ராணு திரும்ப திரும்ப மயங்கி வந்துகிட்டே இருப்பால, அதான்.
என்னால சமாளிக்க முடியாது.
சரி சரி இலேஷண்ணா, இந்திரண்ணா, இந்த தடவை சீட்டிங்லாம் பண்ண கூடாது, ஓகே? இந்த வாட்டி நீங்க ரெண்டு பேர் மட்டுமே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்க கூடாது.
வேற யார் வெடிப்பாங்க? இவனா ஊதுவத்தி தான் கொளுத்துவான்.
இந்த தடவை நம்ம எல்லாரும் பட்டாசு சேர்ந்து தான் வெடிக்க போறோம். அப்புறம் Ishaan, இஷானும் நானும் ஆப்வியஸ்லி வெடிப்போம்.
இந்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து பட்டாசு வெடிக்கலாம்.
செம்மையா இருக்குல்ல?
தீபக், டேய் இங்கதான் இருக்கியா? உனக்கு என்ன வந்திருக்குன்னு பாத்தியா? யார் அனுப்பிச்சிருக்கான்னு கெஸ் பண்ணு பாப்போம்.
யாரு?
கொஞ்சமாவது கெஸ் பண்ணுடா.
அபி ப்ளீஸ்.
சரி சரி, ரொம்ப கோவப்படாத. உங்க அம்மா தான் உனக்காக அனுப்பிச்சிருக்காங்க.
அம்மா அனுப்புனாங்க. எங்க அம்மாவா? இதுல என்ன இருக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? நீயே திறந்து பாருடா.
அம்மா அனுப்பியிருக்காங்க. எங்க அம்மா?
ம்,
இது பாரு, இந்த ஷர்ட் பாரு, இது எவ்வளவு அழகா இருக்குல்ல? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடா, உனக்கு கரெக்டா இருக்கும்.
அப்புறம் இந்த ஜீன்ஸ்,
வாவ், செம்மையா இருக்கு.
இது பாரு, ட்ரை ஃப்ரூட்ஸ்.
இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நிச்சயமா எனக்காக தான் இருக்கும்.
அம்மா அனுப்பியிருக்காங்கடா. எங்க அம்மா அனுப்பியிருக்காங்க.
தீபக், உங்க அம்மா இப்பதான் முதல் தடவை கிஃப்ட் அனுப்புற மாதிரி நீ சந்தோஷப்படுற? ஆன்ட்டி ட்ரை ஃப்ரூட்ஸ் அனுப்பியிருக்காங்க. சரி தீபக், உனக்கு அந்த ஆள் ஞாபகம் இருக்கானா? அதான் டீ கடையில கூட உன்னை வந்து பார்த்தானே. அதான்டா எப்ப பார்த்தாலும் உன்னை முறைச்சு பார்ப்பானே.
ஆ, ஏன்
அவனுக்கு என்ன வேணும்னே தெரியல. வரும்போது தான் பார்த்தேன். அவன் உன்னை பத்தி என்கிட்ட விசாரிக்கிறான்.
அவன் இவ்வளவு தூரம் வந்துட்டானா? எவ்வளவு தைரியம் அவனுக்கு.
டேய் தீபக், எங்கடா போற?
அவன
டேய் கொஞ்சம் நில்றா. டேய் நான் சொல்றது கேளு தீபக்.
விடுடா, தள்ளி போடா.
டேய் தீபக் உள்ள வாடா. தீபக் நில்லு, நான் அவனை துரத்திட்டேன். அந்த ஆளு யாருடா? அவன் என்கிட்ட உன்னோட பழைய போட்டோ வேற காமிச்சான். எனக்கு தெரியாம அவன்கிட்ட எப்ப நீ போட்டோ கொடுத்த?
ஏன்னா உன்னுடைய முகமும் அவனுடைய முகமும் ஒரே மாதிரி இருக்கு. உன்னை எனக்கு கொடுத்தவன் உயிரோட என்னை சாகடிச்சிட்டான். அதே மூக்கு, அதே மொழி, அதே முகம், அதே குரல்.
தீபக்,
Suhana,
இது என்ன
நாளைக்கான ஆயுதம்.
ஆயுதமா?
யா, பட்டாசு.
பட்டாசுனா என்ன?
Suhana, பட்டாசுனா கிராக்கர்ஸ். அதான் இந்த புஸ்வானம், சங்கு சக்கரம், இதெல்லாமே.
ஓ நோ Ishaan, முதல்ல இதை வெளியே தூக்கி போடு. பர்ஸ்ட் ஆயிடுச்சுனா என்ன பண்றது?
ஏய் Suhana கொஞ்சம் இரு. நீ என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்க? இது எப்படி பர்ஸ்ட் ஆகும் சொல்லு? அதாவது பட்டாசு நெருப்பு இல்லாம இதெல்லாம் பர்ஸ்ட் ஆகாதுமா. என்ன பொண்ணோ போ.
நோ Ishaan, Ishaan இந்த இந்த கிராக்கர்ஸ் எடுத்துட்டு போய் வேற ரூம்ல வச்சிரு.
வேற ரூம்க்கா? இல்ல இல்ல இல்ல, சான்ஸே இல்ல. இது மட்டும் இந்திரனாக்கும் இலேஷனாக்கும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் எல்லாத்தையும் அவங்களே காலி பண்றாங்க. ஆ, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இது நானும் சொன்னாலையும் சதர் பஜார்ல இருந்து வாங்கிட்டு வரோம். அப்பப்பா, இன்னைக்கு பஜார்ல எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
ம், அப்ப இன்ஸ்டிடியூட்ல இருந்து அவளை பிக்கப் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போயிட்டீங்களா? Very good very good. இப்போ இதை எடுத்துட்டு போய் அவ ரூம்லயே வச்சுட்டு போ.
ஏ இல்ல இல்ல இல்ல, அந்த ரூம்ல இஷிகா வேற இருக்கா. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவளும் இதை எடுத்துப்பா. உனக்கு தெரியாது Suhana, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பட்டாசு வாங்கிட்டு வந்தாலும் அது பத்தவே பத்தாது. நீயே நாளைக்கு பாரு, நம்ம இந்திரண்ணா இலேஷண்ணாவோட பட்டாசு எல்லாம் தீந்து போயிடும்ல. அப்ப என்னுடைய புதையல நான் எடுப்பேன். அவங்கள பார்க்க வச்சு வெறுப்பேத்தி நான் எல்லாத்தையும் வெடிப்பேன். செம்ம ஜாலியா இருக்கும்.
கிராக்கர்ஸ்க்காக இவ்ளோ பெரிய பிளானா போடுவாங்க? How silly.
Silly? ஏ என்ன Suhana நீ அர்த்தம் இல்லாம பேசிட்டு இருக்க? இது தீபாவளி Suhana, தீபாவளி.
அர்த்தம் இல்லாம.
உனக்கு தெரியாது, நாளைக்கு எல்லாருமே செம்ம ஜாலியா இருப்போம். முக்கியமா அப்பாவையும் தாத்தாவையும் பார்க்கணுமே. ஆ, ஹைலைட் என்ன தெரியுமா? தாத்தாவும் பாட்டியும் கம்பி மத்தாப்பு கையில வச்சுட்டு இப்படி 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 சுத்திட்டு இருப்பாங்க.
Ishaan, நீ என்ன பண்ற? எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கே நீ பயந்தா எப்படி? அப்பா என்ன பண்ணுவாரு தெரியுமா? இதோ இந்த கை இருக்குல்ல, இந்த கையில பட்டாசை வச்சுட்டு இதுலயே பத்த வைப்பாரு.
கையில வச்சு பட்டாசு வெடிப்பாரா? It's so dangerous. நான் அப்பா கிட்ட இத பத்தி பேசணும்.
ஏய் Suhana, இது தீபாவளிப்பா. தீபாவளினா இப்படிதான் இருக்கும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, போன தடவைக்கு முந்தின தடவை தாத்தா ராக்கெட் பத்த வச்சாரா? அப்போ நான் நம்ம வீட்டுக்கு வெளியில ஒருத்தன் டீ கடை வச்சிருக்கால, அவன் பால்கனில நின்னுட்டு இருந்தான். அப்ப தாத்தா வீட்டு ராக்கெட் சொயின்னு நேரா அவன் ட்ரெஸ்ல போய் வெடிச்சது. அவன் நில குழஞ்சு போயிட்டான் Suhana. அப்புறம் அப்புறம் நம்ம இலட்சனா இருக்கார்ல, அவருக்கு ஏதோ ஆச்சு. ஆ, அவருக்கு எல்லாருமே சாக்லேட் பாம் மூட்டி விட்டாங்க.
சாக்லேட் பொம்மை ஊட்டி விட்டாங்களா?
ஆ, மூணு நாள் Suhana, அதை சாப்பிட்டதால அவருக்கு மூணு நாள் லூஸ் மோஷன் ஆயிட்டு இருந்தது.
இத நீங்களா ரசிச்சிட்டு இருந்தீங்களா?
ஆ, ஏய் உனக்கு பிடிக்கும் Suhana, இதானே ஃபர்ஸ்ட் டைம், கண்டிப்பா பிடிக்கும் பாரு.
லிசன் மிஸ்டர் Ishaan கஷ்யப், எனக்கு கிராக்கர்ஸ்னாலே சுத்தமா பிடிக்காது, புரியுதா? என்கிட்ட கூட அதை கொண்டு வரக்கூடாது.
ஏய் Suhana, இதுல பிடிக்கல பிடிக்கிறதுக்கெல்லாம் என்ன இருக்கு? சரி விடு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வீட்ல இருக்கிறவங்க உன்னை சும்மா விட்டுருவாங்களா? இந்திரண்ணா, இலேசண்ணா, அப்புறம் அண்ணி, இவங்க எல்லாரும் உன்னை தர தரன்னு இழுத்துட்டு வருவாங்க. ஒன் செகண்ட், நம்ம வேணா ஒரு வேலை பண்ணலாம். வரண்டால நைட் லேம்ப் போட்டு இந்த மாதிரி பால் டான்ஸ் பண்ணலாமா? நீ தானே சொல்லி கொடுத்துருக்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
Super, full marks. ஆனா நான் இப்பவே உனக்கு சொல்லி வைக்கிறேன் Ishaan, எனக்கு கிராக்கர்ஸ் சுத்தமா பிடிக்காது. யாராவது என்ன வற்புறுத்த நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, புரிஞ்சுதா?
சரி சரி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், I promise. ஆனா சோனா உன்னை நிச்சயமா விட மாட்டா, நீ வேணா பாரு.
Who the hell is Sona? அவ என்ன என்ன பண்ணுவா? நீ அவகிட்ட சொல்லி வை, சோனாலி கிட்ட சொல்லி வை. Don't mess with me, understand? நான் இப்பவே வார்ன் பண்றேன் Ishaan.
Shame shame shame. நீ பட்டாசுக்கெல்லாமா பயப்படுவ Suhana? கராட்டே எல்லாம் கத்துக்கிட்டானா கிராக்கர்ஸ்னா உனக்கு பயம். சோ சோ சோ.
கராட்டேக்கும் கிராக்கர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
ஏய், எதுக்கு அடிக்கிற?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாம், இத மிஸ்ஸஸ் சர்மா கொடுத்துருங்க.
அப்புறம் மிஸ்ஸஸ் சின்ஹாவுக்கு.
My God, இவ்ளோ கிஃப்ட்ஸா? ராகுல்,
ம்
இந்த ஒவ்வொரு கிஃப்ட் பேக்லயும் அட்லீஸ்ட் ஐநூறு ரூபா பொருளாவது இருக்கும்ல?
எப்ப யோசிச்சாலும் சின்னதா தான் யோசிக்கிற. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பேக்லையும் மூவாயிரம் ரூபாய் பொருள் இருக்கு.
என்ன ஒவ்வொரு கிஃப்ட்டும் மூவாயிரம் ரூபா ஒர்த்தா? எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணியிருக்கியா?
டேட் ப்ளீஸ், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க.
இல்லை இல்லை, நான் ஏதோ அபர்ணாமா, செலவு பண்ணது பண்ணியாச்சு, இனிமே வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
மேடம், இந்த அகல் விளக்கு போதும்ல?
ஆ போதும்,
இங்க பாரு ரகு, டிரைவரை வர சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் எடுத்து கார்ல வச்சிட சொல்லுண்ணே. இந்த இந்த லிஸ்டையும் வச்சுக்கோ, இதுல இருக்கிற அட்ரஸ்க்கு ஏற்ற மாதிரி டெலிவரி பண்ணிடு.
இப்பயே வச்சுட்டு வரேங்க. சரிங்க சார்.
ம்
கொடுங்க. இதை இங்க வச்சிடுறேன், நீங்க இதை எடுத்துட்டு போங்க.
பார்த்து
பார்த்து எடுத்துட்டு போனோம், ஏன்னா காஸ்ட்லியான வைன் பாட்டில்ஸ் இருக்கு.
என்ன சொல்ற? இப்பெல்லாம் தீபாவளி அதுவுமா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வைன் தான் கிஃப்ட் பண்றாங்களா?
It's in thing, புரிஞ்சுக்கோங்க.
ஆ புரிஞ்சுது. நம்ம சின்ன வயசுல எல்லாம் தீபாவளினா பூஜை பண்ணி பிரசாதம் கொடுப்பாங்க. எவ்வளவு பின்தங்கி போயிருந்திருக்கோம்ல.
இதுல ட்ராஜடி என்ன தெரியுமா? வாழ்க்கையில முன்னேறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சும் கூட நீங்க வர விருப்பம் இல்லாம பின்னாடியே இருக்கீங்க.
மாம் ப்ளீஸ், இன்னைக்கு சண்டை வேண்டாம்.
சரி.
ஹலோ.
ஹலோ அபர்ணா.
அம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச ஃபோன் பண்ணல, என் சம்மந்தி கிட்ட பேச தான் ஃபோன் பண்ணேன். போனை கொஞ்சம் அவங்க கிட்ட கூட நான் பேசுறேன்.
ஆ சரிம்மா, இப்பவே கொடுக்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க. எங்க அம்மா லைன்ல இருக்காங்க, உங்ககிட்ட பேசணுமா?
ஆ, என்கிட்டயா? என்கிட்ட பேச என்ன இருக்கு? ஓ, இன்னைக்கு ராகுலையும் உன்னையும் உங்க வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க தீபாவளிக்காக. ஏன் தான் நீங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்களோ?
மாம், சும்மா ஒரு நாலு வார்த்தை பேசுங்களேன்.
ம், What ever. Hello,
உங்களுக்கும் உங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் என் சார்பாவும் எங்க குடும்பம் சார்பாவும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் சம்மந்தி எப்படி இருக்காரு? அவர் ஆரோக்கியம் எல்லாம் நல்லா இருக்குல்ல?
Yes, he is fine and fit. நீங்க சொல்லுங்க, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
சம்மந்தி, இன்னைக்கு தீபாவளி இல்லையா, சாயந்தரம் பூஜை இருக்கு. நீங்க உங்க குடும்பத்தோட இங்க வந்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பசங்க எல்லாம் சேர்ந்து நிறைய பட்டாசெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து வெடிக்கலாம். அதுக்குதான் கண்டிப்பா வந்துருங்க.
ஆ வெல், அது வந்து இன்னைக்கு நாங்கள் நிறைய பேர் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு. நிறைய இன்விடேஷன்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு நிமிஷம் இருந்தா கூட திரும்பி வர ராத்திரி ஆயிடும்.
ஆ
சாரி, சில பேரோட இன்விடேஷன்ஸ் ரொம்ப முக்கியமானது, நாங்கள் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஆ நீங்க சொல்றதும் கரெக்டு தான். இந்த மாதிரி பண்டிகைனா தான் எல்லார் வீட்டுக்கும் போய் வாழ்த்துக்களை பரிமாறிக்க முடியும். நீங்க வந்தீங்கன்னா நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவோம். சரி பாருங்க, நேரம் கிடைச்சதுன்னா மறக்காம ஒரு எட்டு வந்துட்டு போங்க. மாப்பிள்ள வந்துடுவார்ல?
அதை நீங்களே ராகுல்கிட்ட கேட்டுக்கோங்க. நியாயமா எங்க பையன் எங்க கூட தானே எல்லா இடத்துக்கும் வரணும், சரிதானே? ம்.
ஆ சொல்லுங்க அத்தை, எப்படி இருக்கீங்க?
முதல்ல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க மாப்பிள்ள. நீங்க வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? எங்கேயாவது வெளியூர் போயிருந்தீங்களா?
ஆ அது ஆக்சுவலி பாரிஸ்க்கு போயிருந்தேன்.
அப்படியா? நீங்க அபர்ணாவோட இன்னைக்கு சாயங்காலம் வரீங்கல்ல?
ஆ வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்கு, இருந்தாலும் நான் வர முயற்சி பண்ணுறேன்.
ஆ அம்மா அம்மா ஆக்சுவலி அது நாங்க தீபாவளிக்கு எல்லாருக்கும் கிஃப்ட்ஸ் கொடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். நீங்க அப்புறமா எனக்கு கால் பண்றீங்களா?
ஆ சரி அபர்ணா, ஆனா மறக்காம மாப்பிள்ளைய நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் என்ன?
ஆ கண்டிப்பா வச்சிடுறேன்.
ஆரம்பத்துல எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்பா சோகமாவே இருந்தாரு, எப்பவும் மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருப்பாரு. நான் எப்பவும் நம்ம ஊர் ஞாபகமா தான் இருப்பேன். அப்புறம் என் அம்மா என் அம்மா வாரம் வாரம் ஜுரம்னு படுத்துருவாங்க.
Suhana, நீ எங்க போற?
ரூமுக்கு. ஐ மீன்
Suhana உட்காரு. சோனாலி அமெரிக்கா கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கால, உட்கார்ந்து கேளு. அது சரி சோனாலி, உங்க அம்மாவுக்கு ஜுரம் வரும்னு சொன்னல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அமெரிக்கா டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்களாமே.
ம் ஆம்.
ஆனா ஃபீஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமா வாங்குவாங்க.
ரானு முதல்ல நீ இங்கிருந்து போ.
மாமா ஏன்?
அட, அவங்க அம்மா அப்பாவோட ஆரோக்கியத்தை பத்தி கேட்க சொன்னா டாக்டர் ஃபீஸ பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க.
நான் சும்மாதான்.
என்னதான் வெளிநாட்டுக்கு போனாலும் அந்த மண்ணு நமக்கு ஒத்துக்கணும்ல.
ஆமா,
ஆயிரம் சொன்னாலும் நம்ம மண்ணு தான் நமக்கு ஒத்துக்கும்.
சரியா சொன்ன. என்ன இருந்தாலும் நம்ம நாட மறக்கிறது அவ்வளவு சுலபமான காரியமா என்ன?
ஆனா தாத்தா, எனக்கு நம்ம ஊரை விட நம்ம நாட்டை விட Ishaan ஞாபகம் தான் அதிகமா வந்துச்சு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆனா தாத்தா, எனக்கு நம்ம ஊரை விட நம்ம நாட்டை விட Ishaan ஞாபகம் தான் அதிகமா வந்துச்சு.
இஷானோட ஞாபகம் வந்துதான்.
ஆக்சுவலா உனக்கு தெரியுமா, நான் வந்து ஒரு நிமிஷம், முதல்ல எல்லாரும் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் சொல்ற எதுக்குமே யாரும் என்னை திட்டக்கூடாது.
மாட்டோம்.
எதுக்கு திட்ட போறோம்?
ஓகே தாத்தா, எனக்கு அங்க கோவம் வரும்போதெல்லாம் நான் இஷானோட போட்டோவை என் கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு நான் அவனை பயங்கரமா திட்டுவேன். இப்ப திருப்தியா உனக்கு? சண்டை போட்டு என்னை நாட்டை விட்டு துரத்திட்டலன்னு சொல்லி அவனை திட்டுவேன்.
அக்கா, என்னாச்சு?
ஒன்னும் இல்லையே. இந்த ரஜினியும் நிஷாவும் எங்க போனாங்க? அங்க வராண்டால கோலம் போட வேண்டாமா?
ஆ
வாவ், எனக்கு கோலம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நானும் இஷானும் சேர்ந்து மொட்டை மாடியில கோலம் போடுவோமே.
அட கடவுளே, பாரு இந்த பொண்ண சின்ன வயசுல நடந்த எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிட்டு இருக்கா.
ராணு, இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கொஞ்சம் வெளில கோலம் போட சொல்லுமா.
ஆ சரி. ஆனா அக்கா, நியாயப்படி இந்த வருஷம் Suhana தானே நம்ம வீட்ல கோலம் போடணும்.
நான் கோலமா?
I don't know. I I mean
என்னம்மா, வீட்டு மருமக தானே தீபாவளிக்கு கோலம் போடணும். அதோட இந்த வருஷம் உனக்கு தலை தீபாவளி இல்லையா என்ன?
அதெல்லாம் சரிம்மா. சுஹானாவுக்கு கோலம் போட தெரியலன்னா அவதான் பாவம் என்ன பண்ணுவா?
அதுக்கு தான் சொல்றேன், ரஜினி கிட்ட சொன்னா அவ போட போறா.
பெரியமா, நான் வேணா போடவா?
சோனாலி, உனக்கு கோலம் போட தெரியுமா?
உனக்கு அதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கா சோனாலி?
என்ன பாட்டி கேக்குறீங்க? அப்ப நான் யூஎஸ்ல கூட கோலம் கத்துக்கிறதுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் கூட போனேன்.
அடேங்கப்பா,
ஏன்னா எங்க அம்மா எனக்கு ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. எங்க பாரு சோனாலி, நீ ஒண்ணு விடாம எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொன்னாங்க.
உங்க அம்மா சொன்னது கரெக்ட், எல்லாத்தையுமே கத்துக்கணும் இல்லையா? நம்ம சோனாலியே கோலம் போடட்டும்.
யிப்பி! மீனா, கலர் பவுடர் கொண்டு வா, கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வா.
வெயிட் மீனா, கலர்ஸ் கொண்டு வராத. பாட்டி சொன்னது உன் காதல் வேலையா? ஒன்லி டாட்டர் இன்லாஸ் தான் வீட்ல கோலம் போடணும். நானே கோலம் போடுறேன்.
பரவாயில்லையே, தைரியம் வந்துருச்சு.
ஓகே
Suhana, உனக்கு கோலம் போட வருமா?
Yeah, I'll make. So what?
ம்
கோலம் போடுறதுன்னா ராக்கெட் சயின்ஸ் கிடையாதுல்ல. நான் போடுறேன். I'll make it. Yeah.
ம்
ஆ
ஆ நிச்சயமா Suhana, அழகா போடணும் என்ன?
Ah,
by the way Suhana, yeah sure na?
what you mean? Of course of course I'm sure. நீ யூஎஸ்ல இருக்கும்போது கிளாஸுக்கெல்லாம் போய் கோலம் போட கத்துக்கும் போது நான் இந்தியால இருக்கிற பொண்ணு கோலம் போட கத்துக்க தானே வேணும்.
ம்
I'll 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 make it I'll make it. Yeah.
அப்பனா சரி, நீயே போட்டுடு என்ன?
Ah,
ஆமாம்மா, என்ன இருந்தாலும் இந்த வீட்ல சுகானாவுக்கு தலை தீபாவளியாச்சே என்ன?
ரொம்ப சரியா சொன்ன.
Suhana, கோலத்தை வெளியில வராண்டால தான் போடுவோம். ஏய் மீனா, சீக்கிரமா கலர் பொடிய கொண்டு வா.
வாங்க,
ஆ, நாம
உங்க
சீக்கிரம் கொண்டு வா.
போலாம்.
சின்ன அண்ணி இன்னைக்கு கோலம் போட போறாளா?
Suhana கோலம் போட போறாளாம். வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம்.
பெரியமா பெரியமா லிசன், அலோக் அங்கிள்.
O M G, நான் எப்படி கோலம் போட போறேன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோலம்னா என்ன?